சென்று முடிந்து விட்டோம். சற்று ஓய்வெடுத்தா நன்றாக்கும்.
போச்சே போச்சே
போச்சே போச்சே
போச்சே.
போச்சே போச்சே
பயிரெல்லாம் போச்சே.
ஓ ஜாமா
டேய், யார் நீங்க? ஏன் ஜாமான் வந்து பேசுறீங்க? யாரா நீங்க?
எஜமா, நாங்க தான் குடிமக்கள்.
குடிமக்களா?
நான் பெருங்குடி, அவன் சிறுங்குடி.
டேய், நம் நாட்டில் குடிப்பதே தவறு.
இவன் மத்தியானம் குடி.
குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு.
ஆமா
அட பாய், குடிக்காதீங்கடா.
அடையாள நாங்க அந்த குடிமக்கள் இல்லை, நாங்க ஏழை குடிமக்கள்.
ஏழை குடிமக்களா?
ஆமா ஆமா எஜமா, நான் ஊசுக்குள்ள போகும்போது
எதற்காக என்ன நாடி வந்திருக்கீங்க? டேய், ஸ்கூல்ரா அது,
ஸ்கூல்ரா பாவி.
அதான் அதான் ஊசுக்குழு.
ஸ்கூல்னு சொல்லக்கூடாது. டேய், ஸ்கூல்.
ஸ்கூலு ஸ்கூலுக்கு போகும்போது எஜமா, அந்த காட்டுல இருக்கிற கரண்டி மிருதங்கம் ஜீரகம் எல்லாம் வழி மாறி எஜமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ டேய், என்ன இது கரண்டி மிருகம் சீரகம் அதெல்லாமா வழி மறைக்கடா பாவி. டேய், கரடி மிருகங்கள்லாம் வந்து வழி மறைக்குது.
என்ன? அதான் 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 அதான்.
அதனால உனக்கு என்ன பாதிக்குது?
முட்டை பாதிக்குது எஜமா.
டேய், முட்டை பாதிக்குதா?
முட்டை தோண முடியல.
அவ பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதாக போகல,
போற வழியில பாதியில ஒரே இருந்தேன், எங்க முட்டை தோன்றுவான்.
முட்டை வாங்கினா வாங்கிட்டு ஓடிந்துருத்தா,
ஆமா ஆமா,
முட்டையை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் முட்டை மாதிரி இருக்கிறான் பாரு ஆளு.
அதனால உனக்கு முட்டை பாதிக்குது.
என்ன பண்றது வீடு
ஆமா, ஏய் பாவம், அது டீஷர்ட்டா?
டேய் இருடா, இது என்னடா இது?
எஜமா?
ஆ
எனக்கு ரொம்ப நாளா ஓத்து நோவு எஜமா.
டேய் பாவி, வயிற்று வலிடா.
அதான் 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 ஓத்து நோவு.
ஏய்
சரி,
டேய்,
வயிற்று நோய்.
அதான் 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 எஜமா, நான் போய் எங்க ஐயாவோட கேட்டேன்.
வயிற்று வலி. ஆ, அதனால என்னடா கேட்ட?
ஐயா ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஓத்து நோவு,
ஆ, டேய், வயிற்று வலி.
ஏய்
வயிற்று வலியா, அதான் என்ன படுத்துன்னு கேட்டான்.
ஆ,
பத்து போடுற சரியா பண்ணாங்க, அதான் பத்து போடணும்.
அட பாவி, டேய், வயிற்று வலிக்கு பத்து போட சொன்னாங்கன்னா என்ன பத்து போட சொன்னாங்கன்னு கேட்டு தெளிவாத்து கேட்டியா?
எனக்கு தெரிஞ்ச பத்து அதான் அதான் அந்த பத்து போட்டணும். அதான்
எந்த பத்து போட்டுனப்பா பாவி?
யோ, ஆல்ரெடி பாவாடை கீஞ்சி போட்டு இன்னும் ரெண்டு கீச்சிட்டு போறேன்.
ஆமா, ஏய் பாவாடி அது இது டீஷர்ட்டா?
பாவம் எங்க ஆயா எடுத்து கட்டின்னு வந்துட்டேன்டா பாவாடை.
டேய், உனக்கு என்னடா குறை?
இல்லம்மா, நான் 10 ஏக்கரா வாய வச்சேன்.
ஆ, அது என்ன நீ போய் வச்ச?
நீ ஏன்டா வாயை வச்ச?
வாய வைக்கலையா?
ஆ, வாய கண்ணு வச்ச.
வாயை கண்ணு வச்சுங்க. காட்டில் இருக்கிற பத்தியா மிருகங்களாம் என் பயிரெல்லாம் நாசம் வந்து நீ தான் வேட்டைக்கு வரணும்.
சரி, ஆ, வேட்டைக்கு வரணுமா? சரி, ஒரு பொறுமை இல்லை. ஏய், உனக்கு என்னடா பிரச்சனை?
ஐயா, நான் காக்காணி கலகா நாற்று விட்டு வச்சேன்.
ஆ, அட பாவி, உன்ன மாதிரி சமைச்சா என்ன தமிழ்நாட்டிலே பார்த்து கிடையாதுடா. கலக்கா நாத்து போய் எவனா விடுவானாடா?
ஐயோ, தவறா நினைக்காதீங்க.
ஆ
ஒரு கேளில் ஒரு பக்கமாக கலகா போட்டு வச்சிருந்தேன், அந்த கேளில் இன்னொரு பக்கம் நாற்று விட்டு வச்சிருந்தேன்.
ஆ ஆ
ரெண்டுத்தையும் சேர்த்து கலக்கா நாற்று விட்டு வச்சிருந்தேன்.
கலக்கா நாத்து தனித்தனியாக விட்டு வச்சிருந்தா அதை சேர்த்து சொல்ற நீ.
காட்டு பண்ணி வந்து அழிச்சு விடுது.
ஆச்சு, வேட்டைக்கு போகணும்.
அதனால் வேட்டைக்கு போனோம்.
ஆமா எஜமா, எஜமா, அனைத்து விலங்குகளையும் வேட்டையாட எஜமா.
டேய்,
ஆமாங்க, கானகத்துக்கு போவோம்.
உடனடியே சென்று வேட்டையாட வேணும்.
ஆமா எஜமா, இப்போதே கானகத்துக்கு செல்றேன்.
புறப்படுங்க போகலாம்.
மேலே ஒரு மிருகம் பறந்து போகுது.
மேலேயே
மேலே ஒரு மிருகம் பறந்து போகுது பாரு.
டேய், மேல போய் மிருகம் பறக்குமா? மேல பறப்பது என்ன தெரியுதா?
ஹீரோ பெரிய
அட பாவி, கொசுடா அது.
கொசுவா?
டேய் டேய் ஏன்டா அவன் அதை போய் அடிக்கிறான் பாடுறான்.
அதோட மிருகம்
மிருகமா காட்டி பார்த்தேன்.
ஏன்டா எஜமா இப்போதான் அனைத்து விலங்குகளை வேட்டையாட வேணாம் எஜமா.
தெரியும்டா உனக்கு.
எப்படி எஜமா சொல்லுங்க எஜமா.
எப்படி தெரியுமா?
ஆ
வீரதாரு வேட்டையாடுவோம், தீர தீர வேட்டையாடுவோம், வேங்கையுடன். டேய்,
போய்
மூணு பேரை வேட்டைக்கு சென்றோம். நம்மள மூகத்துக்கு முன்னாடி ஓடியாந்தான்.
ஆ
எதற்காக ஓடியாந்தான்? அவன் என்ன பண்றான் கேளு.
என்னன்னு தெரியலையா?
என்னடாச்சு?
ஏய் உன்னை உட்கார நீ.
யாரு
ஏய் உட்கார அவனு சொன்னா. ஏடா நீ எத்துக்க நீ அப்ப பாரு நீ. ஏண்டா என்னடா எங்க மூணு பேர் தள்ளி விட்டு அம்மாவாக ஓடியாரு, என்னடா பண்ணிக்கிறா?
யாரு?
ஏய், பெரிய மிருகத்தை அமுகணும் பாடுறா.
பெரிய மிருகத்தை அமைதியா? ஆடா பாவிய, பெரிய மிருகம் சிங்கம் அதோட பெருசா, புலி அதோட பெருசா, ஓ ஏனே
அதை விட பெருசு, அதை விட பெருசு, அதை விட பெருசு,
காண்டாமிருகம்
நானு.
அதை விட பெருசு, அதை விட பெருசு,
சிறுத்தை வேற என்னடா பாவியா?
ஒரே நானா?
அதை விட பெருசு.
வேற என்னடா பாவியா?
டேய் டேய், காட்டில பெரிய மிருகம், காண்டா மிருகம், யானை எல்லாமே இருக்கு.
ஆ,
என்ன தாண்டா அப்படி பெரிய மிருகம்?
சித்தரும்பு.
டேய் ஏன்டா அவன் நீ சேருமா?
சித்தேரி மேல மிருகம். அட பாய்,
ஐயோ, அவனை கேட்கணுமே நினைக்காதீங்க.
ஏண்டா?
நம்மளை இப்போ ஒரு மிருகத்தை எடுத்துன்னு வரோம்.
ஆமா
அந்த நேரமா அந்த மிருகத்தை குறி வச்சுன்னு வச்சுக்கோ. அந்த நேரம் சித்தரும்பு காலை அப்படி கடிச்சு வச்சு வச்சுக்கோ, குறி தவிடு மிருகம் விடுறோம்.
ஆமா, குறி தவறிடும்.
இந்த வயசான வச்சுக்கலாம்.
டேய் புத்திசாலி தான்டா பாவி. அப்படியே ஆகட்டும்.
ஆறாவது
ஆறு வாரம் முதல் வேட்டையாடிடுவோம். டேய், மூணு பேரை வேட்டையாட வந்தா நீ என்ன பண்றீங்க?
என்னடா பையா?
பால் போட்டோன்னா நான் பால் போட்டேன்.
வாடா வாய் மேல
சரி பையம்மா.
ஓ சும்மா தேய்ச்சினா தூக்கி உன்னை பாவாடை தூக்கி விடுவோம் அப்படியே.
ஏய், வேட்டையாட வந்தா என்ன பேட்டை ஆடிட்டு இருக்கீங்க ரெண்டு மூணு பேரா?
ஐபிஎல் மேட்ச்
ஆ அவன் தானே பால் எடுத்து போட்டான், அவனு கேளாம்.
நீ என்ன பால் போட்ட?
அவன் பால் போட்டானா நான் போட்டேன்.
அவன் போட நீ போடலையா? யாரு பேர் எழுந்திருப்ப.
நான் ஃபீல்டிங்
ஆ உள்ள ஒருத்தங்க நான் பொறுக்கி செமையா பொறுக்குவான் எஜமா.
டேய், இந்திய நாட்டின் கிரிக்கெட் டீமுக்கு பேர் வச்சிருக்காரா ரோஹித் சர்மான்னு.
கேப்டன்.
நீ காட்டுறா பாத்தியா?
ஆமா ஆமா.
மிக சிறந்த பேட்ஸ்மேன் விராட் கோலி.
ஆ டேய் டேய் நான் மாட்ட மாட்டிக்கிறான் போ.
உங்களெல்லாம் பிடிச்சிருக்கு. டேய், இப்போதே சென்று வேட்டையாட வேண்டும், புரியுதா?
ஆமா எஜமா. ஆ ஆமா எஜமா.
அனைத்து திசையிலும் வேட்டையாட வேண்டும். நாலு பேரும் ஒரே திசைக்கு போனா சீக்கிரமா வேட்டையாட முடியும்.
சைலன்ஸ்.
ஆமா எஜமா. ஆ ஆ அப்படியா எஜமா?
அதனால நீங்க மூவரும் வெவ்வேறு திசையா செல்ல வேண்டும். ஆமா, அப்படியே புறப்படுங்கள் போக.
ஆ அப்படியா எஜமா. வாங்க எஜமா.